ஓம் கணேசாய நமக. பணிவளர்ந்த வணக்கத்துடன் உங்கள் யோகா விஜய். வரம் தரும் வக்கிரச்சனி. அதென்ன வரம் தருவார் சனி அப்படின்னு சொன்னாலே போட்டு பெண்டை நகட்டுவாரே, என்ன வரம் தரப்போறார்? அதாவது பொதுவாக எல்லா கிரகங்களும் வலிமையான கிரகங்கள் தான், நல்ல கிரகங்கள் தான். அந்த கிரகங்கள் இருக்கக்கூடிய இடம், அவங்க அமைஞ்சிருக்கக்கூடிய கூட சேர்ந்திருக்கக்கூடிய கிரகங்கள், ஆதிபத்திய விசேஷம், திதி, கரணம், யோகம், இவைகளையெல்லாம் பொறுத்து ஒரு கிரகம் வந்து நன்மை செய்யுமா திண்மை செய்யுமா அப்படின்னு பார்க்கணும். ஒரு ஜாதகத்தில் எல்லா கிரகங்களும் கெட்டு போயிருந்தாலும் கூட ஏதோ ஒரு வகையில் சில கிரகங்கள் நன்மை தரக்கூடியதாகவே அமைஞ்சு காணப்படும். அதை வந்து கொஞ்சம் கண்டுபிடிக்கணும். அந்த கிரகத்தின் சாயலாக நம்மளுடைய செயல்பாடுகள் இருந்துச்சுன்னு சொன்னால் நிச்சயமாக நம்முடைய வாழ்க்கை முன்னேற்றம் பெறும். அது ஒரு சூட்சும விஷயங்கள். இப்போ இந்த வக்கிரச்சனி அப்படிங்கிறத வந்து பொதுவாக ஆண்டுக்கு ஒரு முறை வக்கரமாக ஆவார். இப்போ மட்டும் என்ன வரம் தரப்போறாரு அப்படின்னு கேட்கலாம். பொதுவாக எல்லா எந் எப்படிப்பட்ட கெட்ட கிரகங்களும் சரி, நல்ல கிரகங்களும் சரி, நல்ல கிரகங்களை பற்றி நம்ம பேச வேண்டியதில்லை, ஏன்னா அவங்க நல்லதை தான் செய்வாங்க. இதை எதுக்கெடுத்தாலும் ஏழரை சனி, அட்டமச்சனி, அர்த்தாஷ்டமச்சனி, கண்டச்சனி அப்படின்னு பேசுகிறோம் இல்லையா? என்ன அப்படின்னு சொன்னால் இவர் வந்து ஒரு வீட்டை கடக்கிறதுக்கு சராசரியாக ஏறக்குறைய ரெண்டரை வருஷம் எடுக்கிறார். ஒரு வீட்டில் அவ்வளவு காலம் தங்குறதுனால அவருடைய செயல்பாடுகள் ஒன்று கடுமையாக இருக்கும், அல்லங்கில் சுகமாக இருக்கும். சுகமாக இருக்கும் என்பதை விட கடுமையாக இருக்கும் என்பதுதான் நினைவுக்கு வரும். ஒருத்தர் நல்லவருன்னு சொல்லி பாருங்க, அந்த செய்தி அவ்வளவாக பரவாது. அவர் கெட்டவருன்னு சொல்லுங்க, அந்த செய்தி வேகமாக பரவும். ஒரு பெண்ணு, நல்ல பொண்ணு, ரொம்ப அடக்க சொடக்கமான பொண்ணுங்க, அவ வந்து மகாலட்சுமி போல இருப்பா அப்படின்னு சொல்லி பாருங்க, அந்த செய்தி வந்து பரவல் அடையாது. அதே பொண்ணை பற்றி ஒரு கிசுகிசு பேசுங்க, அப்படியே செய்தி வேகமாக பரவி கொண்டு இருக்கும். அப்போ கெட்டதுக்கு மட்டும் செய்தி வந்து வேகமாக பரவக்கூடிய ஒரு சக்தி இருக்கின்றது. நல்லதுக்கு அப்படி கிடையாது. நல்லது அந்த இடத்துல தான் இருக்கும், கெட்டது வேகமாக பரவும். ஆகையினால மனிதர்கள் வாழ்க்கையில சங்கடப்படுவதைத்தான் கெட்டது, அதுக்கு என்ன காரணம், ஏழரை சனி பிடிச்சிருக்கு அப்படின்னு சோசியர்கள் சொல்லிடுறாங்க.
ஏழரை சனி பிடிச்சிருக்கா, அப்புறம் இப்படித்தான் இருக்குமா? ஆமாம், அப்படித்தான் இருக்கும். அப்போ ச சனிக்கிழமை தோறும் சனீஸ்வரனுக்கு போய் அர்ச்சனை பண்ணுங்க. இந்த மாதிரி ஒரு அர்த்தத்தை புரிந்து கொள்ளக்கூடிய தகுதி, அதாவது எந்த கிரகம் தசை நடத்துதோ, அட்டமாதிபன் தசை, ஆறாம் இடத்துக்குரியவன் தசை, மூணாம் இடத்துக்குரியவன் தசை, பதினெண்டாம் இடத்துக்குரியவன் தசை, இதெல்லாம் சொன்னால் எளிய மக்களுக்கு அந்த காலத்தில் புரியாது. இப்போ ஏழரை சனி அப்படின்னா ஒரே வார்த்தையில் முடிஞ்சு போயிரு. சனியம் பிடிச்ச ஆட்டுறான் அப்படின்றான் ஒரே வார்த்தையில். அது வேற கிரகம் ஆட்டுதுன்னு சொன்னால் அவங்களுக்கு புரியாது. சனியன் அப்படின்னா டக்குன்னு எல்லாரும் புரிஞ்சுக்கிடுறாங்க. அதனால தான் சனி வந்து எப்பயுமே கெட்ட தன்மையோடு பார்க்கப்படுகின்றது. அது நீதி தேவன் அப்படிங்கிற ஒரு கணக்கும் அவருக்கு உண்டு. நீதிபதி ஒரு தீர்ப்பு கொடுக்குறாரு அப்படின்னு சொன்னால் அதுக்காக அவரை போய் நம்ம கெட்டவர்னு எப்படி சொல்றது? அவர் சாட்சி ஆதாரங்களின் அடிப்படையிலே தீர்ப்பு வழங்குகிறார். அதே போலதான் சனீஸ்வரன் நம்மளை போட்டு துவைச்சு எடுக்கிறாரு அப்படின்னு சொன்னால் அவரை போய் குற்றம் சாட்டக்கூடாது. நமக்கு ஏற்பட்ட சாட்சியங்கள் ஆதாரங்கள் நமக்கு எதிரணியாக இருக்கின்ற காரணத்தினால, அதாவது முன் ஜென்ம வினை, முன் ஜென்ம வினையின் காரணமாக நாம அந்த சங்கடத்தை அனுபவிக்க வேண்டிய நிலை, அந்த நிலையைத்தான் சனீஸ்வரன் வழங்குகிறார். அதே சனீஸ்வரன் தண்டனை முடிந்த பின் நல்ல யோகங்களையும் கொடுப்பார். ஏழரை சனி முடிஞ்சிருச்சா, மூணாம் இடத்துக்கு சனி வந்தால் அமோகமான ராஜயோகத்தையும் கொடுப்பார். அப்படி அவர் கொடுக்கின்ற இடங்கள் ஒரு ராசிக்கு மூன்றாம் வீடு, ஆறாம் வீடு, பதினோராம் இடத்திலே வரும் பொழுது அந்த யோக போகங்களை எல்லாம் அவர் கொடுப்பார். இப்படி இருக்கின்ற கட்டத்தில் அந்த தண்டனை கொடுக்கக்கூடிய அந்த சனி பகவானையே ஒரு குரு பார்த்து கொண்டிருந்தார். குரு பார்க்க கோடி தோஷம் விலகும், குரு பார்க்க கோடி நன்மைகள் கிடைக்கும் அப்படின்னு அந்த காலத்துல அந்த சாஸ்திரத்துல சொல்லி வச்சிருக்கிறாங்க. ஒரு கணவன் மனைவி அந்த காலத்துல சண்டை நடக்குது அப்படின்னா, இப்ப இல்லை, அப்ப கா அப்போ உள்ள காலத்துல மனைவியே கணவன் அடிப்பார். அவர் ரெண்டு அடி அடிச்சுட்டு அதோட விட்டுருவாரு. பக்கத்துல உள்ளவங்க யாராவது இருந்தாங்கன்னா அடிக்காதடா, அடிக்காதப்பா, அடிக்காதப்பான்னு சொன்னா தான் கூட ரெண்டு அடி விழும். அது அந்த காலத்தில் நடந்துச்சு. இந்த காலத்தில் அப்படியே சீன் மாறி போயிடுச்சு. இது வேற மாதிரி. இது நவீன யுகம், நியூ ஏஜ் வேர்ல்டுல இப்போ இருக்கிறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுக்கு பிறகு உள்ள காலம் வேற, தொண்ணூறுக்கு முன்னால் உள்ள காலம் வேற. ஆக சனீஸ்வரனை, அப்படிப்பட்ட சனீஸ்வரனை குரு பகவான் இந்த காலகட்டத்திலே வக்கர கதியில இருக்கின்ற அந்த சனியை, குறிப்பாக ரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு புதன்கிழமை பிற்பகல் மூன்று மணி பன்னிரெண்டு நிமிஷம் அளவில் பூரட்டாதி நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் கும்பராசியில் இருக்கக்கூடிய அந்த சனி பகவான் வக்கரம் அடைகின்றார்.
இப்படி வக்கரிக்கின்ற வரை அவருக்கு ஐந்தாம் இடத்திலே இருக்கக்கூடிய குரு பகவான், அந்த குரு பகவான் ஒன்பதாம் பார்வையாக இந்த சனியை பார்க்கின்றார். அங்கே இருக்கக்கூடிய கூட சேர்ந்து இருக்கக்கூடிய ராகுவையும் பார்க்கின்றார். இந்த ரெண்டு பேருமே மீன ராசியிலே பிறந்த உங்களுக்கு பயங்கரமான செலவுகளை கொடுக்கக்கூடிய வகையில இருந்து கொண்டிருக்கும் இந்த வேளையில இந்த குருவின் பார்வை படுகின்ற காரணத்தினால இவங்க ரெண்டு பேருமே வரம் தரக்கூடியவர்களாக மாறிவிட்டார்கள். கெடுக்கின்றதற்கு பதிலாக கொடுக்கின்றவர்களாக மாறிவிட்டார்கள். அதுவும் போக வக்கர நிலையிலே இருக்கக்கூடிய சனி தன்னுடைய இயல்பு நிலையிலிருந்து மாறி விடுகின்றார். பன்னிரெண்டாம் இடத்திலே இருக்கின்றவர் பதினோராம் இடத்துல இருந்தால் என்ன சுகபோகங்களை யோகங்களை எல்லாம் கொடுப்பாரோ. இப்பதான் சொன்னேன், ராசிக்கு மூன்று ஆறு பதினொன்னிலே சனி இருந்தால் அது ராஜயோகத்தை கொடுப்பவராக ஆகின்றார்னு சொன்னேன். அந்த மாதிரி வக்கரகதி அடையும் பொழுது அவர்கள் இருந்த வீட்டுக்கு பின்னாலே உள்ள வீட்டு பலன்களையும் சில சமயங்களிலே முன்னாலே உள்ள வீட்டு பலன்களையும் அவர் அந்த இசைவுக்கு தகுந்தவாறு பலாபலன்களை மாற்றி கொடுக்கக்கூடியவராக வருகின்றார். இந்த மாதிரி வருகின்ற காரணத்தினால்தான் வரம் தரக்கூடியவராக வருகின்றார். இப்ப மீன ராசியிலே பிறந்த உங்களுக்கு ஏழரை ஆரம்பிச்சிருச்சு. அதுலேயும் விரைய சனி ஓடிக்கிட்டு இருக்கு. எல்லா செலவுகளையும் கொண்டு வந்து நம்ம தலையில் தான் கெட்ட போறாங்க. வீண் பழி சுமக்க வேண்டியிருக்கலாம், வீண் செலவுகள் செய்ய வேண்டியிருக்கலாம். இப்படியெல்லாம் உங்களுடைய ஓட்டம் ஓடிக்கொண்டிருக்கின்ற இந்த வேளையில இவைகளுக்கு ஒரு ஒத்தனம் கொடுப்பது போல, அதாவது ஒரு வலி ஏற்பட்டு விட்டது, அந்த வலிக்கு ஒத்தனம் கொடுத்து சரி பண்றாங்க இல்லையா, அது போல ஒத்தனம் கொடுப்ப. அந்த காலத்துல ஒத்தனம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு இடத்துல கீழே விழுந்து வீங்கிருச்சு அப்படின்னு சொன்னா அந்த தவிடு ஒத்தனம், இல்லை வெந்நீர் ஒத்தனம், இல்லை உப்பு ஒத்தனம் அப்படின்னு அந்த கிராமத்து பாசையில சொல்லுவாங்க. இப்போ கூட சில கிராமங்கள்லையும் நகரப்புறங்களிலும் இது இருக்குது, ஒத்தனம் கொடுத்தா சரியா போயிடும் அப்படின்னு. அதே போல் வாயு பிரச்சனையினால் ஏற்படக்கூடியவைகளுக்கு கூட நல்லா சுடு வெந்நியை குடிங்க சரியா போயிரும் அப்படின்னு. அந்த மாதிரி ஒரு மாற்று வழியை கொடுக்கக்கூடிய காலகட்டம் தான் குருவின் பார்வை ஏற்பட்ட, குருவினால் பார்க்கப்பட்ட சனி மீனராசிக்காரர்களுக்கு அதிகமான ஒரு யோக போகங்களை கொடுக்கவிருக்கின்றார்.
முதலில் தன்னுடைய மனப்போங்கு, தாழ்வு மனப்பான்மையிலே இருக்கின்ற மீனராசிக்காரர்களுக்கு தன்னம்பிக்கை ஊட்டச் செய்யக்கூடியவராக இந்த சனி வருகின்றார். பதினொன்றாம் இடத்துல சனி இருந்தால் தன்னம்பிக்கையை வளர்ப்பார், துணிச்சலை வளர்ப்பார், தைரியத்தை வளர்ப்பார். அந்த தைரியத்தின் மூலமாக வாழ்க்கையிலே முன்னேற்றத்தை கொடுப்பார். அப்படிப்பட்ட கொடுக்கின்ற சனியாக இந்த காலகட்டத்திலே குரு பார்த்த சனி, குரு பார்த்த வக்கர சனி, குரு பார்த்த ராகு, இந்த ரெண்டு பேரும் சேர்ந்து இப்ப நாம எடுத்துக்கொண்டது ராகுவோடு சேர்ந்த குரு பார்த்த சனி. இப்படித்தான் கணக்கில் எடுக்கணும். ராகுவோடு சேர்ந்து வக்கரித்த சனி குரு பார்த்த சனியாக இருக்கின்றார். ஆகையினாலே மீன ராசிக்காரர்களுக்கு மட்டுமல்ல, அனைத்து ராசிக்காரர்களுக்கும் இவர் நல்ல வரத்தை கொடுப்பவராக காட்சி அளிக்கின்றார். இப்பொழுது உங்கள் கோரிக்கைகள் எதுவோ அந்த கோரிக்கைகளை எல்லாம் சனிக்கிழமை அன்று சனி ஹோரையில் உங்க வீட்டுக்கு வீட்டிலேயே இருந்து செஞ்சாலும் சரி, கோவிலுக்கு போய் சனீஸ்வரருக்கு ஒரு அர்ச்சனையும் பண்ணிட்டு உங்களுடைய கோரிக்கை அங்கே வைத்தால் அந்த கோரிக்கை கண்டிப்பாக நிறைவேற்றி தரக்கூடியவராக அந்த சனி பகவான் காட்சி கொடுக்கின்றார், அருள் வழங்கவிருக்கின்றார். இவைகளெல்லாம் ரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மாலை மூன்று மணி பன்னிரெண்டு நிமிஷம் முதல் இந்த வரம் தரக்கூடியவராக இந்த சனி மாறுகின்றார். பொதுவாக ஏழரை சனியில் வந்து வக்கரச்சனியாக இருந்துச்சுன்னு சொன்னால் நிறைய கொடுமைகள் தான் நடக்கும். நல்லவைகளை வந்து எதிர்பார்க்க முடியாது. இதில் முக்கியமான தருணம் என்ன அப்படின்னு சொன்னால், குரு பார்க்கின்ற காரணத்தினால இவர் நல்ல வரம் தரக்கூடியவராக மாறுகின்றார். ஆகையினால உங்கள் கோரிக்கைகளை சனி கோரையிலேயே வைக்கலாம். சனி கோரையில் வந்து ஒரு சீட்டில் எழுதி கூட ஆஞ்சநேயருக்கு மாலையாக போடுவோம் இல்லையா, அதுபோல் சனீஸ்வரருக்கும் காலடியில் சமர்ப்பிக்கலாம். அதை தோளில் மாலையாக எல்லாம் போடக்கூடாது. சனீஸ்வரர் காலடியில் சமர்ப்பிக்கலாம். அல்லங்கில் மனதளவிலே தியானிச்சாலே போதும். எனக்கு இந்த வரம் வேணும் அப்படிங்கிறத தியானம் செய்தாலே போதும். தங்கள் கோரிக்கையை நிறைவேற்றுவதற்காகவே சில சமயங்களில் சனி இப்படி அவதாரம் எடுப்பார். இந்த அவதாரம் கிடைப்பதற்குரிய ஒரு முக்கியமான நிகழ்வு.
இந்த காலகட்டம் எப்படி அப்படின்னு சொன்னால், ஏற்கனவே குரு பார்த்துட்டு தான் இருக்கிறார். குருப்பெயர்ச்சி எப்போ நடந்துச்சோ அன்று முதல் இந்த சனியையும் ராகுவையும் குரு பார்த்து கொண்டிருக்கின்றார். ஆகையினாலும் உங்களுடைய கோரிக்கை ஏதாவது முக்கியமான கோரிக்கை ஒரு கோரிக்கையாக மட்டும் இருக்கட்டும். நிறைய கோரிக்கைகளை வைக்கப்படாது. ஒரு கோரிக்கை, முக்கியமான கோரிக்கை, அதை தியானம் செய்தாலே போதும். பிரபஞ்சத்தின் மூலமாக சனி பகவானுக்கு செல்லும். அது கட்டாயம் உங்களுக்கு நிறைவேற்றி தருவார். இது உண்மை. சில காலங்களுக்கு முன்னாலெல்லாம் இப்படியெல்லாம் நடந்திருக்கு. நிறைய அனுபவங்களை பார்த்துருக்கேன். ஆகையினால முக்கியமான கோரிக்கைகளை எடுத்து வையுங்கள். இனி நம்ம ஜாதகத்தை வரிசையாக பார்க்கலாம். உங்களுடைய மீன ராசிக்கு பனிரெண்டாம் இடத்திலே இருந்து வரக்கூடிய இந்த வக்கரச்சனியானவர் உக்கிரத்தோடு அடிக்க வேண்டியவர் குருவின் பார்வை பட்டதனாலே அப்படியே தலைகீழாக மாறிவிடும். நல்ல யோக மழையை பொழியக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு வள்ளலாக திகழப் போகின்றார் இந்த சனி பகவான். ஆகையினாலே வாழ்க்கையிலே உங்களை பொறுத்தமட்டில் இந்த காலகட்டத்தில் இன்பம் தரும் இனிய வாழ்க்கை அமைத்து கொடுப்பவராக இந்த சனி பகவான் விளங்கப் போகின்றார். உங்களுடைய நிலைப்பாடு உயரும், தன்னம்பிக்கை துளிர்விடும், செல்வச் செழிப்புகள் மேலோங்கும், எண்ணிய எண்ணங்கள் ஈடேறக்கூடிய ஒரு அருமையான வாய்ப்பு பனிரெண்டாம் இடத்திலே இருந்து வக்கரமாகி குருவின் பார்வை பெற்றதனாலே, அதோடு குருவின் சாரத்தில் தான் அந்த சனி வக்கரம் ஆகின்ற காரணத்தினாலே மொத்தத்தில் உங்களுடைய வாழ்க்கையை புரட்டி போடக்கூடிய அளவிலே, அதாவது அடிமட்டத்தில் இருந்து கொண்டிருக்கக்கூடிய உங்களுடைய வாழ்க்கை மேல் மட்டத்திற்கு வரக்கூடிய ஒரு உன்னத நிலையை அவர் தரவிருக்கின்றார். ஆக தான் தனது நடை உடை பாவனை தோற்றம் இவைகளெல்லாம் சிறப்பாக விளங்கும். கையில் தன நடமாட்டம் மிகுந்து காணப்படும். சனி இரண்டாம் இடத்திற்கு பதினோராம் இடத்திலே இருக்கின்ற காரணத்தினாலே தனநிலை பெருகும், குடும்பம் சுபிட்சமாக அமையும், வாக்கு வன்மை ஏற்படும், வாக்கினால் சாதிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு, சம்பாத்தியம் செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பாக மிளிரும், வாக்கு வன்மை மிகுந்து காணப்படக்கூடிய ஒரு காலகட்டமாக விளங்கும். சத்திய வாக்கு, ஏற்கனவே மீனராசிக்காரர்களுக்கு சத்திய வாக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. மீனராசிக்காரங்க பேசினா அது சத்தியமாக இருக்கும், நடக்கும், நடக்காததை சொல்ல மாட்டாங்க. அவங்க நடத்தி முடிக்கக்கூடிய காரியத்தை மட்டும் ஒப்புக்கொள்வார்கள். அப்படிப்பட்ட குண இயல்பு அவர்களுக்கு உண்டு அப்படிங்கிறது சாஸ்திர விதி. இதில் குறிப்பாக வக்கரமடைந்த சனி இரண்டாம் இடத்திற்கை பார்க்கின்றார். இரண்டாம் இடத்திற்கு பதினொன்றாம் இடத்திலே இருக்கின்ற காரணத்தினாலே வாக்கு வன்மை துளிரும், சத்திய வாக்கு உடையவர்களாக விளங்குவீர்கள். குடும்பம் மிகச் சிறப்பாக விளங்கக்கூடிய ஒரு காலகட்டம்.
அடுத்தபடியாக மூன்றாம் இடத்திற்கு அவர் பத்தாம் இடத்திலே இருக்கின்ற காரணத்தினாலே தைரியம் முன்னோக்கி செல்லக்கூடிய ஒரு வாய்ப்பாக அமையும். குறிப்பாக பிரயாணத்தில் இன்பங்கள் கிடைக்கும், யோகங்கள் கிடைக்கும், உங்களுடைய நட்பு வட்டம் விரிவடையக்கூடிய காலகட்டமாக விளங்கும். அதன் மூலமாக தொழில் வியாபாரம் முன்னேற்றத்தை பெறக்கூடியதாக அமையும். நாலாம் இடத்திற்கு அவர் ஒன்பதாம் இடத்திலே வக்கரித்திருக்கின்ற காரணத்தினாலே தாயின் பூரண நலம் பெறக்கூடிய ஒரு வாய்ப்பு. தாய்க்கு ஆரோக்கியக்குரிய குறைவு இருந்துச்சுன்னு சொன்னால் அந்த ஆரோக்கியத்தை சரி பண்ணக்கூடிய ஒரு வகையிலே இந்த சனி பகவான் செயல்படுவார். அதே வகையில் தாயாரின் தோப்பனார் சம்பந்தப்பட்ட வகையிலே உள்ளவர்கள் உங்களோடு தொடர்பு கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பு, அவர்கள் மூலமாக உங்களுக்கு வாழ்க்கை மலரக்கூடிய ஒரு அமைப்பு கிடைக்கப் பெறுகின்றீர்கள். அந்த வழி வகையினர்கள் விட்டு ஒதுங்கி போய்விட்டார்கள், காணாமல் போய்விட்டார்கள் என்றே சொல்லலாம். அப்படிப்பட்டவருடைய வருகை உங்களுடைய குடும்பத்திற்கு சுகத்தை பெறச் செய்யும், வாழ்க்கையை உயர்த்தி நிறுத்தக்கூடிய ஒரு வா அமைப்பை கொண்டு வந்து சேர்க்கும். தாயாரின் தோப்பனார் வர்க்கம் அவர்கள் உங்களுடைய வாழ்க்கையிலே மறுமலர்ச்சியை கொடுக்கக்கூடியவர்களாக அமையப் போகின்றார்கள். அடுத்தபடியாக ஐந்தாம் இடத்திற்கு எட்டாம் இடத்திலே ஐந்தாம் இடத்திற்கு எட்டாம் இடத்திலே புத்திர பேர் இல்லாதவர்களுக்கு புத்திர பாக்கியம் நிச்சயமாக கிடைக்கும். இது சுப செலவாக கருதப்படக்கூடிய ஒரு காலகட்டம். சில பேருக்கு குழந்தை பேரு கட்டமாக இருக்கக்கூடும். அந்த காலகட்டத்தில் ரொம்ப சிக்கலான ஒரு கட்டம் அப்படின்னு கூட டாக்டர் எச்சரிக்கை பண்ணியிருக்கலாம். அவருடைய கருத்தை மீறி அவருடைய சொன்ன தேதிக்கு முதல் நாளே இயற்கையாக பிறக்கக்கூடியதாக அந்த குழந்தை பிறந்துவிடும். நல்ல சந்தோஷமான செய்தியாக இருக்கும். ஆகையினாலே ஐந்தாம் இடத்துக்கு எட்டாம் இடத்திலே சனியும் ராகும் இருக்கிறதாக நினைச்சு பயப்பட வேண்டாம். குருவின் பார்வைப்பட்டதனாலே அனைத்தும் புனிதமடையும், யோகமடையும், சிறப்படையும். எதிர்பார்த்ததை விட லாபங்கள் பெருகும், புண்ணியங்கள் பெருகக்கூடிய ஒரு காலகட்டம். குலதெய்வ வழிபாடு உங்கள் கூடவே இருக்கின்றது. குலதெய்வத்தின் அருள் உங்களுக்கு நிரம்ப இருக்கின்ற ஒரு காலகட்டமாக விளங்கும். ஆறாம் இடத்திற்கு ஏழாம் இடத்திலே அந்த வக்கரித்து இருக்கின்ற காரணத்தினாலே உங்களுக்கு ஏற்பட்ட பிணி பீடைகளெல்லாம் விலகக்கூடிய காலகட்டம். என்ன கொஞ்சம் செலவுகள் ஏற்படும். செலவு செய்து ஆரோக்கியத்தை பெறக்கூடியதாக அமையும். செலவு போனா போயிட்டு போகுது, ஆரோக்கியம்தான் முக்கியம். ஆரோக்கியம்தான் நிலையான செல்வம். கடன்கள் கட்டுக்குள் இருக்கும், தொந்தரவு செய்யாது. நோய் நொடிகள் கொஞ்சம் கொஞ்சமாக விலக ஆரம்பிக்கும். சத்துருக்களுடைய தொல்லை குறையும். ஏழாம் இடத்திற்கு ஆறாம் இடத்திலே இருக்கின்ற காரணத்தினாலே மனைவிக்கு வந்த நோய் நொடிகள் வந்த வழியை காணாமல் சென்றுவிடும். மனைவி வழி சொத்து சுகங்கள் உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாக அமையும்.
அதே போல ஆறாம் இடத்திற்கு ஏழாம் இடத்திற்கு ஆறாம் இடத்திலே ராகு சம்பந்தப்பட்டு இருக்கின்ற காரணத்தினாலே உங்களுடைய நட்பு வட்டம் விரிவடையக்கூடியதாக அமையும். காதல் கனியக்கூடிய காலகட்டம் இது. காதல் இனிமையான காதலாக, தெய்வீக காதலாக மலரக்கூடிய ஒரு வாய்ப்பு. புதியவர்கள் சேர்க்கை, புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். மனைவியினுடைய தோழிகள் மூலமாக, மனைவியினுடைய பிறந்தகத்தின் மூலமாக உங்களுடைய வாழ்க்கை தரம் உயர்வதற்குண்டான உபயோக நிதிகளெல்லாம் உங்களுக்கு கிடைக்கப்பெறக்கூடியதாக அமைகின்றது. இந்த வகையிலே தோழியருடைய நட்பும் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக விளங்கும். கூட்டு தொழில் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு முன்னேற்றம் பெறக்கூடிய காலகட்டம். கூட்டு தொழிலை உடைச்சிருவோமா அப்படின்னு கூட நினைத்து கொண்டிருப்பீர்கள். இந்த காலகட்டத்தில் சிறப்பான யோகத்தை அவர் வழங்குவார். ஆகையினாலே கூட்டணியை உடைக்க வேண்டாம். எட்டாம் இடத்திற்கு ஐந்தாம் இடத்திலே இருக்கின்ற காரணத்தினாலே கெட்ட பேரெல்லாம் விலகிவிடும், நல்ல பேரு கிடைக்கும். கெட்டதெல்லாம் ஒளிந்து மறுவாழ்க்கை அமையக்கூடிய ஒரு காலகட்டம். மறுமணம் செய்ய காத்திருப்பவர்களுக்கு இருந்த தகுந்த தருணம். பத்தொன்பது பதினேழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்குள் மறுமணம் கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு அமைகின்றது. ஒன்பதாம் இடத்திற்கு நாலாம் இடத்திலே அமைந்திருக்கின்ற காரணத்தினாலே தோப்பனார் வழி உறவினர்கள், தாய் வழி உறவை பார்த்துட்டோம், தோப்பனார் வழி உறவினர்கள் தாயாருக்கு எப்பயுமே இடைஞ்சலை கொடுத்து கொண்டு வந்தார்கள். அந்த இடைஞ்சல் இப்பொழுது திருப்பி அனுப்பப்படுகின்றது. ஆகையினாலே உங்களுடைய தாயாருக்கு ஏற்பட்ட பிணி பீடைகள், மனத்தாங்கல், மனச்சஞ்சலம் இவைகளெல்லாம் விலகி தோப்பனார் வர்க்கம் தவறு செய்தவர்கள் மீது திருப்பி அனுப்பக்கூடியதாக அமைகின்றது. தோப்பனார் வலிமை பெறுவார். தோப்பனாருக்கு ஏற்பட்ட சிக்கல்கள் குறையும். யோகம் பெருகக்கூடிய காலகட்டம். பத்தாம் இடத்திற்கு மூன்றாம் இடத்திலே அந்த சனி வக்கரம் ஆகி இருக்கின்ற காரணத்தினாலே தொழில், உத்தியோகம், வியாபாரம் மிகச்சிறப்பாக விளங்கும். அந்த உத்தியோகத்தில் இருக்கின்றவர்களுக்கு பணிச்சுமை கடுமையாக இருந்திருக்கும். சொல்லணும்னா துயரம், வேலையை விட்டு போகவும் முடியாது, வேலையில இருந்துதான் ஆகணும். இடுக்கைக்குள்ள மாட்டிக்கிட்டது போல வேலை செய்து கொண்டிருக்கின்ற மீனராசிக்காரர்களுக்கு இப்பொழுது விடுதலை கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம். உங்களை மிரட்டி கொண்டிருந்த சக ஊழியர்கள் மாற்றப்படுவார்கள். உங்களை கடுமையாக வேலை ஏவிக்கொண்டிருந்த மேலதிகாரி மாற்றப்படுகின்றார். நல்ல மேலதிகாரி உங்களுக்கு அமையப்பெறக்கூடிய ஒரு காலகட்டம். உத்தியோகம் தேடிக்கொண்டிருக்கக்கூடியவர்களுக்கு சரியான உத்தியோக அமைப்பு கிடைக்கும்.
தொழில் முன்னேறும், வியாபாரம் பெருகும். பதினொன்றாம் இடத்துக்கு ரெண்டாம் இடத்திலே இருக்கின்ற காரணத்தினாலே லாபங்கள் பெருகும். முன்னால லாபங்கள்லாம் சிறுக சிறுக வந்துச்சு, அது கடனை அடைப்பதற்கே காணாம பத்தலை, காணாமல் போயிடுச்சு. ஆயிரம் ரூபா கடன் அடைப்பதற்கு நூறுரூவா கிடைக்க லாபத்தை போய் எங்கே போய் அடைக்கிறது, அந்த மாதிரி இருந்துச்சு. இப்போ ஆயிரம் ரூபா கடனை ஆயிரம் ரூபாயும் கொடுத்து அடைக்கக்கூடிய அளவிற்கும் மிச்சம் சேர்க்கக்கூடிய அளவிற்கும் லாபங்கள் பெருகக்கூடிய ஒரு காலகட்டமாக வந்து சேர்ந்திருக்கின்றது. லாபங்கள் பெருகும். மூத்தோர்களால் உங்களுக்கு வரும்படி கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம். ஒற்றுமை பெருகும். பன்னிரெண்டாம் இடத்துக்கு ஒன்னாம் இடத்திலே இருக்கின்ற காரணத்தினாலே அயன சயன போக பாக்கியம் கிடைக்கும். இந்த ஏழரைச்சனி காலத்து தொடங்குவதிலிருந்தே சுகபோகம் கெட்டு விட்டது, உடல் இன்பம் கெட்டு விட்டது, மனச்சோர்வு ஏற்பட்டு விட்டது. இவைகளெல்லாம் மாற்றி மீண்டும் குதூகலமாக இருப்பதற்குண்டான காலகட்டம். தாம்பத்தியம் பெருகும், சுகம் பெருகும், நல்ல தூக்கம் கிடைக்கும், மன நிம்மதி கிடைக்கும். ஒப்பற்ற ஒரு உயர்ந்த வாழ்க்கை வாழக்கூடிய ஒரு வாய்ப்பாக இந்த வக்கர சனி அமையவிருக்கின்றார். அனைத்தையும் பயன்படுத்தி கொள்ளுங்கள். ஆக இந்த தருணத்தை விட்டுவிட வேண்டாம். மேலும் சனிக்கிழமை அன்று கட்டாயம் கோவிலுக்கு செல்லுங்கள். சனீஸ்வரன் தியானம் செய்வதோடு மட்டுமல்லாமல் பைரவருக்கு ஒரு அர்ச்சனையும் சேர்த்து பண்ணுங்க. அது மாலையில் பண்ண வேண்டும், காலையில் செய்யக்கூடாது. சனீஸ்வரருக்கும் பைரவருக்கும் அர்ச்சனை செய்வதெல்லாம் மாலையில் இருக்கட்டும், காலை நேரத்தில் வேண்டாம். இந்த மாலையான நேரத்தில் போய் பண்ணிட்டு வாங்க. சனீஸ்வரனுக்கு தியானம் செய்வதாக இருந்தால் காலையில் போங்க, தப்பில்லை. உங்களுடைய கோரிக்கையை எழுதி வைக்காமல் மனதளவிலே பிரபஞ்சத்தோடு சேர்த்தால் அது மிக விரைந்து அந்த தகவல் சனீஸ்வரனுக்கு கிடைக்கும். சனி கோரையில் பண்ணுங்க. சனி கோரையில் வரக்கூடிய நேரங்களில் போய் சனீஸ்வரனை நினைத்து தியானம் செய்யுங்கள். உங்களுடைய கோரிக்கை ஒரே ஒரு கோரிக்கையாக இருக்கட்டும், நிச்சயமாக உங்களுக்கு வாய்ப்பு கொடுப்பார். மக்கள் ஏமாத்திருவாங்க, கிரகங்களாகிய இறைவன் கண்டிப்பாக ஏமாற்ற மாட்டாங்க. நீங்கள் முழு மனதோடு முழு நம்பிக்கையோடு வைக்கக்கூடிய அந்த கோரிக்கையை கட்டாயம் உங்களுக்கு நிறைவேற்றி தருவார். இது நல்ல தருணம், கட்டாயம் செய்யுங்க. வாழ்க்கையில் முன்னேற்றம் பெறுவீர்கள், சுகம் அடைவீர்கள். அது போக பெண்களுக்கு தனியாக வீடியோ போட போகிறேன். அது இந்த செட்டு முடிஞ்சது பின்ன ஒரு மாந்தி சம்பந்தப்பட்ட ஒரு கட்டுரை, ஒரு சூட்சும கட்டுரை வெளியிட போகிறேன். அது வெளியிட்ட மறுதினத்திலிருந்து இந்த வக்கரச்சனி யோகங்களை பற்றி பெண்களுக்கு தனிப்பட்ட வகையிலே ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் பேச போகிறேன். ஆகையினால் அதுவரை பெண்கள் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.